ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல buy one get one offer பார்க்கலாம். Get one 1000 rupees sarees தான் பார்க்க போகிறோம். ரெண்டு சாரீஸ் எடுத்துட்டிங்கன்னா 1000 rupees, buy one get one ஃப்ரீயாக உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. செமி சில்க் சாரீஸ் மாதிரி இருந்தது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரியாக எடுத்துட்டிங்கன்னா 1000 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க இந்த பேட்டர்ன். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோடையும் வருது. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப சாஃப்டா இருக்கு இந்த சாரீ. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்லயும் வருது. பல்லு இந்த மாதிரி லைன்ஸ் வந்த மாதிரி வரும். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பல்லு கலர்லயே தான் வரும், ஆனா லைன்ஸ் இருக்காது. இது பிங்க் கலர் சாரிக்கு உங்களுக்கு ராமர் கிரீன் கலர்ல பிளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அட்டகாசமா இருந்தது பாக்குறதுக்கு. இதுலயே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். செம்ம சூப்பரா இருந்தது. இது வந்து ராமர் கிரீன் கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1000 ருபீஸ். ஒரு சிங்கிள் சாரியா எடுத்துட்டீங்கன்னா 595 உங்களுக்கு வருங்க. பாருங்க, இந்த பீச் கலர் தான் உங்களுக்கு பிளவுஸ். அதே கலர்ல பிளைனா உங்களுக்கு பல்லு, அதே கலர்ல பிளைனா உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். இந்த லாவெண்டர் கலர் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்ததுங்க. கலர் காம்பினேஷன் அமேசிங்கா இருந்தது. பாருங்க, வீடியோலயே எவ்வளோ பிரைட்டா தெரியுதுன்னு பாருங்க. அவ்வளோ சூப்பரான கலர் காம்பினேஷன் உங்களுக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாம நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிரீன் கலர் சாரியும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா buy one get one offer தான். ரெட் கலர்ல உங்களுக்கு வந்து பிளவுஸ் கொடுத்துருந்தாங்க. பிளவுஸ் காம்பினேஷன் நல்லா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தது. சாரி எல்லாம் சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருந்ததுங்க. மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சூப்பரான கலர் காம்பினேஷன்னு பாருங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு Black colour saree. Buy one get one 1000 rupees தான் உங்களுக்கு. செம்ம சூப்பராக இருக்குது. இந்த க்ரீன் கலரும் அதே தான். உங்களுக்கு சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா 595, ரெண்டாக எடுத்தீங்கன்னா 1000 ருபீஸ். 190 ரூபா நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ப்ளவுஸ் வந்து அந்த ரெட் கலரில் உங்களுக்கு வந்து வருதுங்க. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ அமேசிங்காக இருக்குது. சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷனோடு இருக்குங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸு, கலர் காம்பினேஷன்ஸு மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறது நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து காட்டுறேன். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க உங்களுக்கு. இதுலேயே வந்து 2-3 கலர் இருக்குது. நான் பிரைட்டான கலர்ஸாக உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள். இதுலேயே நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் காட்டிடுறேன். கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது இந்த சாரீ. இந்த சாரீ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு வேர் பண்ணாலுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இந்த க்ரீன் கலர் சாரீ பாருங்கள் உங்களுக்கு. இந்த க்ரீன் கலர் சாரீ ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் இதே க்ரீனில். இந்த ப்ளூ கலர் சாரீ நம்ம பார்க்கலாம்.
1000 ருபீஸு. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த லாவெண்டர் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. இந்த லாவெண்டர் கலர்லேயே நிறைய பேட்டர்ன் இருந்துச்சு. பீச் கலர் ப்ளவுஸுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 595 ரேட்டு தான். 1000 ருபீஸு உங்களுக்கு வருது. இது நல்லா வந்து ஒரு நவாப்பழ கலர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலரு. ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த கலர் சாரீ பாருங்க, நல்ல ஒரு சாண்டில் கலர், கிரே கலரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் வருது. 595 தான். எல்லாமே இதே ரேஞ்ச் இருக்கிற சாரீ தான். உங்களுக்கு நான் கலர் காமிச்சா அதோட ப்ளவுஸ் காட்டுறேன். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளூ கலரில் வருதுங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. அவ்வளோ அழகா இருக்குங்க. சாஃப்டாக இருக்குங்க சாரீ. சாரீ ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கு. இந்த கிரே கலர் சாரியும் பாருங்க, சூப்பராக இருக்கு. 595. இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நவாப்பழ கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் அவ்வளோ அழகாக இருக்கு. நல்ல ஒரு கிரே. இது வந்து நல்ல ஒரு கிளிப்பச்சை கலரு. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறேன். நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா வெந்தய கலர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கலரு. பார்டர் கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது. ராமர் கிரீன் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்திருக்குங்க. இந்த கலெக்ஷன் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதுவும் 595 தான். சூப்பரான கலர் காம்பினேஷன். ராமர் கிரீன் கலரில் ப்ளவுஸ் உங்களுக்கு. அவ்வளோ அழகான கலர் காம்பினேஷனுங்க. இந்த கலரெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க.
சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதுங்களா, நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குங்க சாரீ. ரொம்ப ரொம்ப ஷைனிங்காக இருக்குது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னு சொல்லுங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன். பாருங்கள், இதுலையுமே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா வந்து ஒரு ஸ்கின் கலரு இது. எல்லாமே ரேட் உங்களுக்கு காட்டிடுறேன். ஏன்னா ரேட்டு எந்த மாதிரின்னு சொல்லி நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். அதுக்காக வந்து ரேட்டோடையே உங்களுக்கு வந்து கொடுத்துட்றேங்க. ஸோ ரேட் எல்லாமே சூப்பராக இருக்குது உங்களுக்கு. கலர் காம்பினேஷனும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் எந்த மாதிரி வேணும்னு சொல்லுங்கள், அந்த மாதிரி கலெக்ஷன்ஸே நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணிடுறேன். டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனில் தான் கொடுத்துருக்காங்க எல்லாமே உங்களுக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ அமேசிங்காக இருக்குது உங்களுக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. இந்த ப்ளூ எல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நிறைய கலர் இருக்குது. இந்த க்ரீன் கலர் பாருங்கள், பாட்டில் க்ரீன் கலரில் நல்லா இருக்குது பார்க்குறக்கே. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்குங்க. இதுவுமே நல்ல ஒரு ஸ்கின் கலர் தாங்க. இதில் வந்து ப்ளூ கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.